Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சமீப காலமாக அடிபடக்கூடிய மாநில அரசுக்கும் ஒரு ஆளுநருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு உறவு விரிசல். இந்த மோதல் போக்கில் ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். நாட்டில் பல மாநிலங்களில் இந்த ஆளுநருக்கும் ஆளும் மாநில அரசுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இந்தியாவில் சமீப காலத்தில் இது நடக்கிற ஒரு விஷயம். அதில் ஒன்று தமிழ்நாடு இப்போ இடம்பெற்றிருக்கு. ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு சுமூக உறவு இல்லாத ஒரு சூழல் தொடர்ந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அது காரணம் என்னன்னா, ஆளுநர் சில கருத்துக்களை வெளியிடுறாரு. அது இந்த மாநிலத்துக்கும் மாநில அரசுக்கும் எதிரான கருத்துக்களாக சில நேரத்தில் அமையும் போதும் பிரச்சனைகள் உருவாகுது. ஆளுநர் ஒரு நியமன பதவி, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிற பதவி. அவர் மாநிலத்துடைய தலைவராக இருக்கிறாரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆட்சி செய்யுது. இந்த சூழலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் நியமிக்கப்பட்ட ஆளுநர் பொறுப்பில் நியமிக்கப்பட்டவருக்கும் இடையே ஒரு சுமூக உறவு இல்லாமல் போயிடுத்துனா மாநிலத்தினுடைய முன்னேற்றத்துக்கு சில நேரங்களில் பாதிப்பு ஏற்படும். அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் ஆன்லைன் ரம்மியால் ஏராளமான பேர் இறந்துட்டு இருக்காங்க சூதாட்டத்தில். இதை தடுக்கணும்னு தமிழ்நாடு அரசு முயற்சி பண்ணுது. ரம்மி மசோதாவை இயற்றி அது சம்பந்தமான குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக மாநில ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் ஆளுநர் அந்த மசோதாவை நிறுத்தி வைக்கிறார். இது ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை நிறுத்தி வைக்கப்படுது. இது போல ஒரு இக்கட்டான சூழல்ல மாநில அரசு இருக்கிறதால தமிழ்நாடை எப்படி வளர்ச்சி பாதையில கொண்டு போகிறதுங்கிற ஒரு திணறல் மாநில அரசுக்கு இருக்குது. இதனால ஒரு ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, அவர் என்னென்னலாம் செய்யலாம், ஒரு மாநில அரசுக்கு அவர் எந்த வகையில உதவலாம் அல்லது அந்த மாநில அரசை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விவாதமும் இப்போ அரசியல் வட்டாரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அரசமைப்பு சட்டத்துல ஒரு ஆளுநருடைய பங்கு என்ன, அவருக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும். ஆனால் இதை கடைசி வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, அவர் தன்னிச்சையாக இயங்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர மாநில ஆளுநர் அந்தஸ்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கலைக்கக்கூடிய அதிகாரம் கூட கொண்டவராக ஆளுநர் இருந்தா கூட இன்றைய சூழல்ல இதை அவர் எளிதாக செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழதான் செய்யும். அதை பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போறோம். ஆளுநர் பதவிங்கிறது 1773 பிரிட்டானிய அரசு அப்போ ஆட்சி புரியுது. கொல்கத்தாவில் இருந்த வில்லியம் கோட்டையோட பிரிட்டானிய மாநில தலைமை ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த தலைமை தான் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு நியமிக்கப்பட்டது. தொடக்கத்துல வில்லியம் கோட்டைக்கு மட்டும்தான் அதிகாரமிக்கவராக அந்த ஆளுநர் பதவி இருந்தது. அவர் பேரு தலைமை ஆளுநர் அப்படின்னு வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகிகள் எல்லாம் கண்காணிக்கிற இல்லாட்டி மேற்பார்வையிடுகிற ஒரு அதிகாரம் அந்த ஆளுநருக்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் பிரிட்டானிய இந்தியாவுக்கான முழு அதிகாரம் 1833வது வருஷத்துல வழங்கப்பட்டது. அது முதல் இப்பதவியில் இருக்கிறவங்களுக்கு இந்திய தலைமை ஆளுநர் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டது. அப்படிதான் அழைக்கப்பட்டாங்க. இந்த பதவி சுதந்திரம் அடைகிற வரைக்கும் இருந்தது. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு 1947 இந்திய அரசியல்ல ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு மாநில அந்தஸ்துக்கு மாற்றப்பட்டது. இந்திய குடியரசுத் தலைவர் இந்த மாநிலத்துக்கான ஒரு தலைவரை நியமிக்க தொடங்கினாரு. அந்த மாநில அந்தஸ்துக்கான தலைவர் தான் ஆளுநர். இது அதிகாரமிக்க பதவியாக ஒரு பக்கத்தில் இருந்தா கூட தன்னிச்சையாக செயல்பட முடியாத வகையில இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வழிவகுத்தது. பொதுவாகவே மத்திய அரசுடைய பரிந்துரையின் பேரில் இந்திய குடியரசுத் தலைவர் ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரை நியமிக்கலாம். அந்த ஆளுநருக்கு அந்த மாநிலத்துடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பார். இந்த ஆளுநர் பொறுப்பேற்கிற சூழல்ல உயர்நீதிமன்ற அந்தஸ்துல யாரும் இல்லைன்னால் அதுக்கு கீழே இருக்கிறவர் இல்லாட்டி எல்லாரோட மூத்த நீதிபதி ஒருத்தர் வந்து அந்த ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சில விதிகள் இந்த ஆளுநர் நியமனத்துக்காகவே வகுக்கப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா சில விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய 153வது விதியின்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநரை இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். அப்படி நியமிக்கப்படுகின்ற ஒரு ஆளுநரை ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களை கூட நிர்வகிக்கிற பொறுப்பு வழங்கப்படலாம். அரசியலமைப்பு சட்டத்துடைய 154வது பிரிவின் கீழே நிர்வாக அதிகாரம் வந்து ஆளுநர்கிட்ட தான் இருக்கு. அதாவது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ துணை அதிகாரிகள் மூலம் அவரை நிர்வாகத்தை கவனிக்கலாம். 156வது பிரிவின்படி குடியரசுத் தலைவருடைய இசைவின் பேரில் தான் ஆளுநர் பணியில தொடர முடியும். அப்படி நியமிக்கப்பட்ட ஆளுநர் தன்னால பணிபுரிய முடியல அப்படின்னு நினைச்சாருனால் அவர் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுக்க முடியும். ஆளுநராக நியமிக்கப்படுகிற ஒருத்தர் வந்து 5 ஆண்டுகள் அந்த மாநிலத்தில் அந்த பதவியில இருக்க முடியும். அவருடைய பணிக்காலத்துக்கு பிறகு வேறொரு ஆளுநரை நியமிக்கிற வரைக்கும் கூட அந்த ஆளுநர் பொறுப்புல அவர் நீடிக்க முடியும். அரசியலமைப்பு சட்டத்துடைய 157வது பிரிவின்படி ஆளுநர் தகுதிக்கு அடிப்படையாக அவர் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். ரெண்டாவது, அவர் 35 வயசு தாண்டி இருக்கணும். மூன்றாவது, அவர் மக்களவை பிரதிநிதியாகவோ மாநிலங்களவை பிரதிநிதியாகவோ சட்டப்பேரவை உறுப்பினராகவோ எந்த பதவியிலுமே அவர் நியமிக்கப்படும் போது இருக்கக்கூடாது. இது வந்து சட்ட விதி 158 படி வழிவகுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை ஆளுநராக நியமிக்கப்படக்கூடியவர் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர், இது ஏதாவது ஒரு பதவியில் இருந்தால் அவர் எப்போ ஆளுநராக பதவி ஏற்கிறாரோ அப்போ அந்த பொறுப்பு ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். அதே போல ஒரு ஆளுநர் அலுவலக ரீதியாக அவர் தங்கியிருக்கிற இல்லத்துக்கு வாடகை செலுத்த வேண்டியதில்லை. அரசு அவருக்கு மாதந்தோறும் ஊதியம், படி மற்றும் இதர சலுகைகள்லாம் வழங்கும். அவருக்கான ஊதியம், படி, சலுகைகள் தொடர்பான எல்லா குறிப்புகளுமே அரசியலமைப்பு சட்டத்துடைய இரண்டாவது பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. ஒரு நபர் ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் கூடுதல் பொறுப்பு சில மாநிலங்களுக்கு அவர் 2 அல்லது 3 மாநிலங்களை கூட நிர்வகிக்க முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல அவருடைய ஊதியம், படி இதுவெல்லாம் எந்தெந்த மாநிலங்கள் எவ்வளவு பிரித்து கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்த குடியரசுத் தலைவர் நிர்ணயம் செய்வார். அவருடைய படிகளோ ஊதியமோ அவருடைய பணிக்காலத்தில் எக்காரணம் கொண்டும் குறைக்கப்பட மாட்டாது. அவர் மேலே குற்றச்சாட்டுகள் எழுந்தாலோ அல்லது வேற ஒரு காரணங்கள் இருந்தாலோ அவர் ஆளுநராக பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு ஊதியத்திலேயோ படியிலையோ சலுகையிலையோ எந்த மாற்றமும் அரசாங்கம் செய்யாது. ஆளுநர் 159வது பிரிவின்படிதான் ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக பொறுப்பேற்கிறார். சட்ட விதி 160 படிதான் சில சிக்கலான நேரங்களில் கூட அவர் இண்டிவிஜுவலாக அட்டவணையில குறிப்பிடாத சில நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு முயற்சியை எடுக்க முடியும். அது கூட குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல், அவருடைய அனுமதியை பெற வேண்டியிருக்கும். அரசியலமைப்பு சட்டத்துடைய 161வது பிரிவின்படி மாநில ஆளுநர் குற்றவாளிகளுக்கு தண்டனை காலத்தை குறைக்க முடியும், அதே போல ஒத்தி வைக்க முடியும். இதுக்கான அதிகாரத்தை சட்டம் வழங்கியிருக்கு. ஆனாலும் ஒரு குற்றவாளியுடைய மரண தண்டனையை ரத்து செய்யறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. அந்த அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் உண்டு. மாநில அரசு சட்ட மசோதாவை இயற்றி ஆளுநருக்கு அனுப்பி ஆளுநர் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம நிறுத்தி வச்சுட்டாருன்னா அதுக்கு பிறகு ஆளுநருடைய ஒப்புதல் மசோதா தொடர்பாக தேவைப்படாது. நேரடியாக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் மட்டுமே தேவைப்படும். சட்ட மசோதாவை இயற்றி ஆளுநருக்கு அனுப்பும் பட்சத்தில் அவர் குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள அவர் குடியரசுத் தலைவருக்கு கட்டாயமாக அனுப்ப வேண்டிய சூழல் இருக்கு. அப்படி அவர் அனுப்பலைன்னா அவர் இல்லாமையே குடியரசுத் தலைவர் அந்த சட்ட மசோதாவுக்கு அனுமதி அளிக்க முடியும். ஒரு ஆளுநர் நடத்தையில ஏற்பட்ட மாறுபாடு, ஒழுங்கீனம், இன்னும் பிற விஷயங்கள் இது தொடர்பான புகார்கள் ஏற்பட்டதுன்னா ஒரு ஆளுநரை மாநிலம் விட்டு மாநிலம் மாற்றுவாங்க. இந்த மாதிரி புகார் இல்லாம சும்மாவே மத்திய அரசு திடீர்னு ஒரு ஆளுநரை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு மாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த 2010ஆம் ஆண்டுல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி KG Balakrishnan தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட குழு உத்தரவிட்டது. அதனால ஒரு மாநில ஆளுநர் மீது ஒழுங்கின குற்றச்சாட்டுகள் அல்லது ஒரு சார்பு சார்ந்தவராக ஈடுபட்டால் அது தொடர்பான புகார்கள் எழும்புற நிலையில தான் அவரை மத்திய அரசு வேறு இடங்களுக்கு மாற்ற முடியும். ஒரு மாநிலத்துடைய அதிகாரம் ஆளுநர்கிட்ட தான் இருக்கு. ஆனால் மக்களால் தேர்வு செய்யப்படுற பிரதிநிதிகள் அவங்க எல்லாரும் ஒன்றா இணைந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. முதல்வர் அந்தஸ்து உருவாக்கப்படுகிறது. அந்த முதல்வரை ஆளுநர் தான் நியமிக்கிறார். முதல்வர் ஆலோசனையின் பேர்ல மற்ற அமைச்சர்களை ஆளுநர் நியமிக்கிறார். துறைகளையும் ஆளுநர் தான் ஒதுக்குறார். இவ்வளவு அதிகாரங்களை ஆளுநர் பெற்றிருந்தாலும் கூட அவரால் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அவர் பெயர் அளவில் தான் ஒரு மாநிலத்துடைய தலைவர். உண்மையான அதிகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு தான் உண்டு. இருந்தாலும் ஆளுநருக்கு சில கடமைகள்லாம் இருக்கு. மாநிலத்தினுடைய நிர்வாகத்துல அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறது முக்கியமான கடமை. அதே போல மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவர், உறுப்பினர்களை அவர் தான் நியமிக்கிறார். அட்வொகேட் ஜெனரல், மாவட்ட நீதிபதிகளை அவர் தான் நியமிக்கிறார். ஆண்டுதோறும் சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் தொடக்கத்தின் போது ஆளுநர் உரை, அந்த மாநில அரசுடைய திட்டங்கள், அதனுடைய கொள்கைகள் தொடர்பான விளக்க குறிப்புகளை படிக்கிறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த மாநில அரசு என்ன தன்னுடைய கொள்கைகள், தன்னுடைய திட்டங்கள் அப்படிங்கிறது சொல்லுதோ அது அடங்கிய உரை தான் ஆளுநரால் வழக்கமாக படிக்கப்பட்டு வருது. ஆளுநருக்கு இன்னொரு அதிகாரம் இருக்கு. மாநில சட்டமன்றத்துடைய அவையை கூட்டக்கூடிய அதிகாரமும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஆளுநர் அனுமதிச்ச பிறகுதான் எந்த ஒரு மசோதாவும் சட்டமாக இயற்றப்படும். பண மசோதாவை தவிர மற்ற எந்த மசோதாவாக இருந்தாலும் சட்டமன்றத்துடைய மறுபரிசீலனைக்கு ஆளுநர் அனுப்ப முடியும். ஆனாலும் மாநில சட்டமன்றம் மீண்டும் அதே சட்டத்தை நிறைவேற்றி திருப்பி அனுப்பும் பொழுது ஆளுநர் அதை அனுமதி அளிச்சே தீரணும். அதை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி ஆகணும். மாநில சட்டமன்றம் நடப்பில் இல்லாத போது, ஏதோ ஆட்சி கலைக்கப்பட்டிருக்குது, ஏதோ ஒரு காரணங்களால் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்லாத சூழல்ல அவர்தான் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருக்காரு. தேவையான நேரத்தில் அவர் அவசர சட்டங்களை பிறப்பிக்கவும் அந்த நேரத்தில் உரிமை இருக்கு. ஆனால் அந்த அரசாணைகள் எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எப்போ வருதோ, சட்டமன்றம் தொடங்கணும்னு அந்த ஆணைகள் அங்கே சமர்ப்பிக்கப்படும். ஒரு 6 வார காலம் மட்டும் அந்த அவசர சட்டங்கள் நீடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அது காலாவதி ஆகிடும். அதே போல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் அரசியலமைப்பு சட்டத்துடைய 191வது சட்ட விதிப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு அறிவிப்பு செய்யறதுக்கான ஒரு உரிமையும் ஆளுநருக்கு இருக்கு. ஒரு தேர்தலில் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறாத ஒரு சூழல்ல ஆளுநர் தன்னுடைய முடிவின்படி முதலமைச்சர் வேட்பாளரை தேர்வு செஞ்சு பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு. தன்னுடைய விருப்பத்தின்படி குடியரசுத் தலைவருக்கு மாநில செயல்பாடு குறித்து அறிக்கை அளிக்கலாம், அல்லது குடியரசுத் தலைவருடைய வழிகாட்டுதல் படி அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கலாம். ஒரு அவசர நிலை பிரகடனம் இருக்குதுன்னு வச்சுக்கிட்டா அந்த மாரி காலகட்டத்தில் தான் 353வது பிரிவின்படி மாநில அமைச்சரவை குழுவோட ஆலோசனைகளை புறக்கணிக்க முடியும். இல்லாட்டி மாநில அமைச்சரவை என்ன சொல்லுதோ அதை தான் ஒரு மாநில ஆளுநர் ஏற்க வேண்டிய சூழல் உண்டு. அரசியலமைப்பு சட்டம் சட்ட விதிகள் 160, 356, 357 இந்த பிரிவுகளுக்கு குடியரசுத் தலைவர் அனுமதி அளித்தால் மட்டும்தான் சிக்கலான சூழல்ல ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்துடைய பகுதி 6இன்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பொறுப்புல இருக்கும் பொழுது அமைச்சரவை குழுவோட அறிவுறுத்தல் இல்லாம ஆளுநரால எந்த முடிவையும் எடுக்க முடியாது.
செயல்பட முடியும்.
இதுதான் அந்த சட்ட விதிகள் ஆளுநருக்கு போட்டிருக்கிற கடிவாளம். அதனாலதான் ஒரு ஆளுநர் அமைச்சரவை குழு என்ன சொல்லுதோ அதன்படிதான் ஒரு ஆளுநர் செயல்படக்கூடிய அதிகாரமிக்க பதவியில இருக்கிறார். ஆளுநருக்கு ஒரு முக்கியமான அதிகாரம் உண்டு. அதாவது சட்டப்பிரிவு 356 கீழே மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு மாநில அரசை கலைக்கிறதுக்கான ஒரு பரிந்துரையை குடியரசுத் தலைவருக்கு அவர் அனுப்ப முடியும். அந்த 356 பிரிவு எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, இந்தியா விடுதலை அடைஞ்ச போது சில குழப்பமான சூழல் இருந்தது. அந்த சூழல்ல தான் இந்த 356வது பிரிவு முக்கியமாக கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த நிலைமை சீரடைஞ்சிருச்சுன்னா இந்த சட்டம் பயன்படாது அப்படின்னு தான் அந்த சட்ட வல்லுநர்கள் அப்ப நினைச்சாங்க. ஆனா பிற்காலத்துல இந்த சட்டப்பிரிவை வச்சு பல ஆளும் அரசுகளை மத்திய அரசு நிர்வாகம் கலைச்சது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. முதன் முறையா கேரள மாநிலத்துல 1959 ஆட்சியில இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அரசு கலைக்கப்பட்டது. அடுத்த 30 ஆண்டுகள்ல நூற்றுக்கணக்கான தடவை இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி பல மாநில அரசுகள் தொடர்ந்து கலைக்கப்பட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி சட்டப்பிரிவு பயன்படுத்தப்பட்ட மாநிலங்கள்ல தமிழ்நாடும் உண்டு. இந்த 356வது பிரிவின் கீழே 4 அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கு. மாநில அரசு மீது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நாட்டில் குழப்பம், பிரிவினைவாதம், ஊழல், இப்படி பல்வேறு ஒழுங்கினங்களை சுட்டிக்காட்டி தான் இந்த பிரிவு பயன்படுத்தப்பட்டது. இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்துறதுக்காகவே பல நேரங்களில் இதற்காகவே பல சந்தர்ப்பவாத அரசியல் சம்பவங்களும் நிகழ தொடங்கினது. ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய ஆபத்தை விளைவிச்சிட்டு இருந்தது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழல் 1985க்கு பிறகு வந்தது. உச்சநீதிமன்றத்துக்கு அப்படி ஒரு வழக்கு வந்ததால உச்சநீதிமன்றம் அந்த வழக்குல ஒரு முக்கியமான தீர்ப்பையும் கொடுத்தது. அந்த வழக்கு ஒரு சுவாரஸ்யமான வழக்கு. அந்த வழக்குக்கு பேரே SR Bommai and others versus Union of India. அந்த வழக்கு ரொம்ப ஃபேமஸான வழக்கு. இந்த பிரபலமான வழக்கு ஆளுநர்களுடைய நடவடிக்கைகளையும் சட்டப்பிரிவு 356வது பிரிவை பயன்படுத்துறதுல ஏற்படக்கூடிய சிக்கல்களையும், ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருடைய உத்தரவு இதுல நீதிமன்றம் தலையிடலாமா கூடாதா அப்படிங்கிற பிரச்சனை எல்லாத்திற்கும் ஒரு வழி காணப்பட்டது. இந்த தீர்ப்பின் காரணமாக தான் இப்ப எந்த மாநில ஆளுநரும் அவசரமாக 356வது சட்டப்பிரிவை அவ்வளவு ஈஸியாக பயன்படுத்தி ஒரு மாநில அரசை கலைக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. பொதுவாகவே இந்த 356வது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, மாநில அரசை கலைக்கிறதுக்கான ஒரு உத்தரவு குடியரசுத் தலைவரால் பிறப்பிக்கப்படுது. இதற்கான பரிந்துரையை அந்த மாநில ஆளுநர் தான் கொடுக்கிறார். அந்த பரிந்துரையை ஏற்றுதான் குடியரசுத் தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசை கலைக்கிறார். அப்புறம் அந்த மாநிலத்துடைய நிர்வாகம் ஆளுநர் கட்டுப்பாட்டுக்கு வருது. பல காரணங்களால இந்த 6 மாத கால அவகாசங்கிறது தொடர்ந்து 6 மாதம் 6 மாதமாக 3 ஆண்டுகள் வரைக்கும் கூட ஒரு மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்தக்கூடிய முறை இருந்தது. கர்நாடகாவில் 1985 சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது. அதுல ஜனதா கட்சி வெற்றி பெறுது. ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் ராமகிருஷ்ண கே முதல்வர் ஆகிறார். 1988 அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அதுக்கப்புறம் எஸ்.ஆர். பொம்மை 1988 ஆகஸ்ட் மாசத்துல மாநில முதல்வராக பொறுப்பேற்கிறார். செப்டம்பர்ல ஜனதா கட்சியும் லோக்தளம் கட்சியும் சேர்ந்து ஜனதாதளம் கட்சியை உருவாக்குது. அதுக்கு முன்னாடியே எஸ்.ஆர். பொம்மை அரசு சட்டப்பேரவையில பெரும்பான்மையை நிரூபிச்சுட்டு இருந்தாலும் இந்த புதிய இணைப்பின் காரணமாக அதனுடைய பலம் இன்னும் அதிகரிக்குது. இந்த சூழல்ல ஏப்ரல் 17ஆம் தேதி 1988 ஏப்ரல் 17ஆம் தேதி ஜனதா தளத்தை சேர்ந்த கல்யாண்ராவ் முளக்கேரி அப்படிங்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் மாநில ஆளுநர் வெங்கட் சுப்பையாவை சந்திச்சு ஒரு மனு கொடுக்கிறார். அதுல தனக்கு 19 சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கு, அதனால பொம்மையுடைய அரசு பெரும்பான்மையை இழந்துட்டு அப்படிங்கிறதா அந்த கடிதம். இதை பார்த்த ஆளுநர் வெங்கட் சுப்பையா பொம்மை அரசு பெரும்பான்மை இழந்துட்டது, அதை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கிறார். அப்போ குடியரசுத் தலைவராக ஆர். வெங்கட்ராமன் இருக்கார். 1989 ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த பரிந்துரையை ஆளுநர் செய்கிறார். ஆனா முளக்கேரி சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா, அவர் குறிப்பிட்ட 19 பேர்ல 7 பேர் நாங்க அவருக்கு எந்த ஆதரவும் கொடுக்கல, நாங்க அவர் ஆதரிக்கல, அவர் கடிதத்துல எங்களுடைய பேர் வந்து போலியாக கையெழுத்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு தகவலை தெரிவிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த ஆளுநரை எஸ்.ஆர். பொம்மை நேரடியாக சந்திக்கிறாரு. எனக்கு தான் பெரும்பான்மை இருக்கு, நான் அதை நிரூபிக்கிறது கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். ஆனால் ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய பரிந்துரையின் பேர்ல எஸ்.ஆர். பொம்மையுடைய ஆட்சி கலைக்கப்படுது. இந்த ஆட்சி கலைப்பை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் மனு போடப்படுது. அந்த மனுவை விசாரிச்ச 3 நீதிபதிகள் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. 1991 அக்டோபர்ல மேகாலயா மாநில அரசும் கலைக்கப்படுது. அதுக்கு முன்னேயே நாகாலாந்து அரசும் கலைக்கப்படுது. ஆக 3 அரசுகள் தொடர்ச்சியாக கலைக்கப்படுகிறது. பாபர் மசூதி இடிப்பை அடுத்து நாடு முழுவதும் கலவரங்கள் பரவன நிலையில பாஜக ஆட்சியில இருந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேச அரசுகளும் 92ல கலைக்கப்படுது. இந்த மாதிரி பல மாநில அரசுகள் தொடர்ந்து கலைக்கப்பட்ட சூழல்ல அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள்ல பாதிக்கப்பட்ட கட்சிகள் சார்பாக வழக்குகள் தொடரப்படுது. ஆனால் அந்தந்த உயர்நீதிமன்றங்களை என்ன சொல்லுது, குடியரசுத் தலைவருடைய ஆணைய விசாரிக்கிறதுக்குரிய அதிகாரம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிடுது. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் மட்டும்தான் விசாரணைக்கு வழக்கு எடுத்துருந்தது. இந்த சூழல்ல எல்லாரும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தை அணுகுனாங்க. 1993 அக்டோபர்ல இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. நீதிபதி குல்தீப் சிங் அப்படிங்கிற ஒரு தலைமையில 9 நீதிபதிகள் அடங்கிய ஒரு அரசியல் அமைப்பு சட்ட அமர்வு விசாரிக்க தொடங்குனது. இந்த வழக்குல குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துறது குறித்த பல்வேறு கேள்விகளுக்கு விடை கிடைச்சது. முதல்ல பிரிவு 358 கீழே குடியரசுத் தலைவருடைய ஆணையை வெளியிடும் பொழுது அது நீதிமன்றத்துடைய பார்வைக்கு உட்பட்டதா, எந்த அளவுக்கு உட்பட்டது? பிரிவு 356(1) படி ஆணையை வெளியிட்ட குடியரசுத் தலைவருக்கு எல்லையற்ற அதிகாரம் இருக்கா? ஆட்சி கலைப்பை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஏற்ற பிறகு இது குறித்து விசாரிக்க முடியுமா? அந்த உத்தரவை தள்ளி வைக்க முடியுமா? இந்த மாதிரி ஆட்சி கலைப்பு உத்தரவுகள் நிலுவையில் இருக்கும் பொழுது தேர்தல் நடத்த தடை விதிக்க முடியுமா? இடைக்கால நிவாரணங்களை வழங்க முடியுமா? அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. தேர்தல் நடத்த தடை விதிப்பது, இடைக்கால நிவாரணங்களை வழங்குவது, இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதுது. நாடாளுமன்ற அவைகளுடைய ஒப்புதல் இல்லாமல் குடியரசுத் தலைவரால ஆட்சியை கலைக்க முடியுமா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வியும் எழுதுது. மத சார்பின்மை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறதால அதை மீறும் அரசுகளை கலைக்க முடியுமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் அந்த வழக்கில் எழுப்பப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த 9 நீதிபதிகளும் 1994 மார்ச் 11ஆம் தேதி 6 தீர்ப்புகளை கொடுத்தாங்க. 9 நீதிபதிகளை சேர்ந்து 6 தீர்ப்புகளை கொடுத்தாங்க. பெரும்பான்மை தீர்ப்பு நீதிபதி சவந்த், குல்தீப் சிங், ஜீவன் ரெட்டி, அகர்வால், ரத்னவேல் பாண்டியன் அவங்களால வழங்கப்பட்டது. நீதிபதிகள் அஹ்மதி, வர்மா, தயால், கே ராமசாமி இந்த 4 பேர் மாறுபட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பின்படி 356வது சட்டப்பிரிவின் கீழ் மாநில அரசுகளை கலைக்கிறதுல சில விஷயங்கள் கோடிட்டு காட்டப்பட்டது. ஒரு மாநிலத்துல அரசியலமைப்பு சட்டமே செயல்பட முடியாத அதீதமான சூழல் இருக்கும்போதுதான் 356வது பிரிவின் கீழ் ஒரு மாநில அரசை கலைக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான தீர்ப்பு. 356வது சட்டப்பிரிவுல குடியரசுத் தலைவர் அளிக்கக்கூடிய ஆணை நீதிமன்றத்தின் ஆய்வுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது மற்றொரு விஷயம். இது இந்திய வரலாற்றுல நீதிமன்ற தீர்ப்புல முக்கியமான தீர்ப்பாக எல்லோராலும் பார்க்கப்பட்டது. மாநில அரசுக்கு பெரும்பான்மை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பு அளிக்கணும். குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எச்சரிக்கை விடுக்கணும். குடியரசுத் தலைவருக்கு மத்திய அமைச்சரவை அளிக்கும் பரிந்துரையை நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அந்த பரிந்துரைக்கு பின்னால் உள்ள காரணங்களை நீதிமன்றம் பரிசீலித்து கேள்வி எழுப்ப முடியும். இதனால பரிந்துரைக்கு பின்னால் காரணம் இருக்கா, அந்த காரணம் சரியானதா, அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீதிமன்றம் பரிசீலிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. இந்த சட்டப்பிரிவு 356வது பிரிவு தவறாக பயன்படுத்தப்பட்டால் நீதிமன்றங்கள் நிவாரணம் அளிக்க முடியும். நாடாளுமன்றம் ஆட்சி கலைப்பை ஏற்பதற்கு முன்பாக சட்டப்பேரவையை கலைப்பது போன்ற நடவடிக்கைகளை குடியரசுத் தலைவர் எடுக்கக்கூடாது. அரசியல் சாசன சீர்குலைவுக்காக மட்டுமே ஆட்சியை கலைக்கலாமே தவிர நிர்வாக சீர்கேடுகளுக்காக ஆட்சியை கலைக்க முடியாது. SR பொம்மை வழக்கு அப்படின்னு அறியப்படுற அந்த வழக்குடைய தீர்ப்பு தான் இன்னைக்கு அந்த 356வது சட்டப்பிரிவை மாநில ஆளுநர்கள் அவசர அவசரமாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் தடுக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பு மத்திய மாநில அரசுகளுடைய மிக முக்கியமான தீர்ப்பாகவும் கருதப்படுது. இந்த தீர்ப்பால தான் சமீப காலங்களில், சமீப ஆண்டுகளில் ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை மாநில ஆளுநர் தன்னிச்சையாக கலைக்க சொல்லி ஒரு பரிந்துரையை செய்து குடியரசுத் தலைவர் கலைக்க முடியாத ஒரு சூழல் நாட்டில் நிலவுது. இல்லைன்னா நீதிமன்றம் தலையிடலைன்னா மாநில ஆளுநர் அந்தஸ்தில் இருக்கிற பலர் கடந்த காலங்களில் எப்படி அந்த சட்டத்தை பயன்படுத்தினாங்களோ அப்படி அந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய சூழல் இன்றைக்கும் நீடிச்சிட்டு இருக்கும். அதை உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பின் மூலம் கட்டுப்படுத்தியிருக்கு. இதுதான் ஒரு மாநில ஆளுநருடைய அதிகாரம், அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள், அவருக்கு இருக்கிற கட்டுப்பாடுகள். ஒரு மாநில ஆளுநர் அதிகாரமிக்கவராக இருந்தால் கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குத்தான் முழு அதிகாரம் உண்டு. அந்த மாநில அரசுக்கு ஒரு வழிகாட்டுநராகத்தான் ஒரு ஆளுநர் இருக்க முடியுமே தவிர இந்த அரசனுடைய செயல்பாடுகளில் அவர் நேரடியாக தலையிட முடியாது. இதுதான் ஒரு ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் உள்ள ஒரு உறவு. வாங்க, அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.